அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. நாளைய தினம் இந்திர ஏகாதசி. மகாலயபட்ச காலத்தில் வருவதால் இந்த இந்திர ஏகாதசி மிகவும் முக்கியமான ஒரு ஏகாதசியாக கருதப்படுது. மற்ற ஏகாதசி விரதம் இருந்தா நாம செஞ்ச பாவம் மட்டும்தான் நீங்கும். ஆனா இந்த இந்திர ஏகாதசியில் விரதமிருந்து நாம் விஷ்ணு பகவானை வழிபட்டால் நம்முடைய பாவங்கள் மட்டுமின்றி நம்முடைய முன்னோர்கள் செய்த பாவங்களும் நீங்கி அவர்களுக்கும் முக்தி கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்திர ஏகாதசி அன்று நமக்காக மட்டுமின்றி நம்முடைய முன்னோர்களின் பாவங்களும் நீங்க வேண்டும், அவர்கள் பித்ருலோகத்தில் எந்தவிதமான துன்பமும் இல்லாமல் இருக்க வேண்டும் என்றும் பிரார்த்தனை செய்ய வேண்டும். இந்த ஆண்டு இந்திர ஏகாதசி 17/9/2025 புரட்டாசி மாதத்தின் முதல் நாள் புதன்கிழமையில வருது. இந்திர ஏகாதசி என்பது மிகவும் புனிதமான ஏகாதசி மட்டுமல்ல, அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான ஏகாதசி விரதம்னு அழைக்கப்படுது. இந்த நாள்ல விரதம் இருந்தால் அவர்கள் கடந்த காலங்கள்ல செய்த பாவங்கள் அனைத்திலும் இருந்து விடுபடுவாங்க. இந்த விரதத்தை எவர் இருந்தாலும் அவர்களின் குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு, ஏற்கனவே வாழ்ந்து மறைந்தவர்களுக்கும் யம வாதனைகளில் இருந்து விடுவிக்கப்பட்டு அமைதியான வாழ்க்கையை வாழ்வார்கள் அப்படின்னு சொல்லப்படுது. இந்திர ஏகாதசி விரதம் கடைபிடிப்பது அஸ்வமேத யாகம் செய்த பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த நாள்ல தவறாம ஏகாதசி விரதம் கடைபிடிங்க. ஏகாதசி விரதம் கடைபிடிப்பவர்கள் உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய விஷ்ணு பகவான் ஆலயம் சென்று விஷ்ணு பகவானுக்கு துளசி மாலை சாற்றி வழிபாடு செய்யுங்க. முடிந்தால் விஷ்ணு பகவான் ஆலயத்திற்கு பச்சை கற்பூரத்தை வாங்கி கொடுங்க. இந்த இந்திர ஏகாதசி அன்று முன்னோர்களுக்கு தர்ப்பணம் சிரார்த்தம் கொடுத்து வழிபடணும். அதோடு மனதார பெருமாளையும் வழிபடணும். இந்த நாள்ல இனிப்புகளை தானமா கொடுக்கறது, பசுவிற்கு தானம் அளிப்பதெல்லாம் நம்ம வாழ்க்கையில முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்திர சேனன் என்ற மன்னன் நாரதரின் அறிவுரையின் பேரில் இந்த ஏகாதசி விரதத்தை கடைபிடித்துதான் தனது தந்தையை நரகத்திலிருந்து விடுவித்தான் என்றும், அதனால்தான் அவரது பெயரால் இந்த ஏகாதசி இந்திர ஏகாதசி என அழைக்கப்படுவதாகவும் சொல்லப்படுது. இந்திர ஏகாதசியின் கதையை படிப்பதாலும் கேட்பதாலும் நம்முடைய முன்னோர்களின் ஆன்மாக்கள் சாந்தி அடைந்து வைகுண்ட பதவியை அடையும்னு சொல்லப்படுது. முன்னோர்களின் அருளை பெறுவதற்கும் பெருமாளின் அருளை பெறுவதற்கும் இந்த இந்திர ஏகாதசி நாளில் தவறாது விரதம் கடைபிடித்து விஷ்ணு பகவானையும் முன்னோர்களையும் வழிபாடு செய்யுங்க. இந்த மகாலயபட்ச நாட்கள்லையும் புரட்டாசி மகாலய அமாவாசை நாளிலும் அக்ஷயபாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினால் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்க.
ஹரஹர சங்கர ஜெய் ஜெய்சங்கர, ஹரஹர சங்கர ஜெய் ஜெய்சங்கர. மகா பெரியவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். இந்த பதிவினை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களது அனைவரது வாழ்விலும் முன்னோர்களின் அருளாலும் பெருமாளின் அருளாலும் மகா பெரியவாவின் அருளாலும் நல்லதே நடக்கட்டும்.